இந்த 9 விக்கெட்டை எடுத்துட்டு கடைசியில் ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு இருக்கே, ஐயையோ இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு கடைசி விக்கெட் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. நேற்று australia 4 முடிவில் 67 ரன் வந்து எடுத்திருந்தாங்க, 7 விக்கெட் வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு ஒரே சந்தோஷம். அப்புறம் என்ன, 3 விக்கெட் எடுத்தால் ஆஸ்திரேலியாவை 100 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அலெக்ஸ் கேரியை தூக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். நம்ம இந்த மாதிரி மனசில் நினச்சது பும்ராவுக்கு கரெக்டாக கேட்டுச்சு போலங்க. மனுஷன் வந்து ஃபஸ்ட்டு ஓவரில் என்னோடய ஃபஸ்ட்டு பாலில் இந்த அலெக்ஸ் கேரியை தூக்குறேன் பாருங்கன்னு சொல்லி வச்ச மாதிரியே அலெக்ஸ் கேரியை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் குஷி ஆயிடுச்சு. இன்னும் என்னப்பா 2 விக்கெட் தானே, அடுத்தடுத்து எடுத்துட்டு ஆஸ்திரேலியாவோட சோழியை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே ஹர்ஷித் ராணா இருந்துக்கிட்டு நான் நேத்தன் லைனை தூக்குவேன் அப்படின்னு நேத்தன் லைனோட விக்கெட் வந்து எடுத்தாரு. 79 ரன்னுக்கே 9 விக்கெட் போயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்தவொடனே ஒரு விக்கெட் தானே, நம்ம அடுத்து வேகமாக எடுத்துருவோம், நம்ம ஆஸ்திரேலியாவை நினச்ச மாதிரியே 100 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணிடுவோம், 70 ரன்னுக்கு மேலே லீட் எடுத்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக மேட்சை வந்து விளையாட போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் சந்தோஷத்தில் மண்ணள்ளி போடுற மாதிரி ஸ்டார்க் இருந்துக்கிட்டு நாங்கள் அவ்வளோ வேகமாக ஆல் அவுட் ஆயிடுவோமா, எங்களுக்கு பும்ரானா தான்ப்பா மயம், மற்றபடி எல்லாமே ஓகே, பும்ராவோட பாலுக்கு நான் தான் ஸ்ட்ரைக்கில் வருவேன், ஹேசல்வுட்டுக்கு ஸ்ட்ரைக்கே கொடுக்க மாட்டேன்னு ஹேசல்வுட்டுக்கு பும்ரா பவுலிங் போடும்போது ஸ்ட்ரைக்கே கொடுக்கலங்க. அதையும் மீறி லக்கில் எப்படியோ பும்ராவோட ஓவரில் ஹேசல்வுட்டுக்கு 2 பால் ஸ்ட்ரைக் கிடச்சிச்சு. அந்த ஓவரில் ரொம்ப அழகாக பால் எட்ஜு பட்டு கரெக்டாக கேட்ச் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சுங்க. ஆனால் அதுக்கு விராட் கோலி எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்காம இது என்னோட கேட்ச் இல்லைப்பா, விக்கெட் கீப்பர் கேட்ச் அப்படின்னு அவர் பாட்டுக்கு மனுஷன் ஒதுங்கி நின்றுட்டாரு. இதனால அந்த பால் அநியாயமாக 4 போயிடுச்சுங்க. விராட் கோலியோட மைண்ட் வாய்ஸு எப்படி தெரியுமா இருந்திருக்கும், நான் கேட்சை பிடிச்சி ட்ராப் பண்ணாதானே என்னை திட்டுவீங்க, நான் கேட்சை பிடிக்க ட்ரையே பண்ணலன்னா எப்படி என்னை திட்டுவீங்க, திட்டுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கேட்சை ட்ராப் பண்ணதுக்கு இனிமேல் எங்கள் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் பண்ணு 2 பேருமே சூப்பரான இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேரும் பார்ட்னர்ஷிப்பை போட்டு கட்டையை போட்டு நின்றுட்டாங்க. 100 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. என்னப்பா லஞ்ச் வேறு வரப்போகுது, கடைசி விக்கெட்டை எடுத்து ஆல் அவுட் பண்ணிடலாமா, என்ன நடக்க போதோ அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது தான் லஞ்சுக்கு முன்னாடி கடைசி ஓவருங்க. அப்போ அந்த சமயத்தில் ஹர்ஷித் ராணா, ஏன்பா ஸ்டார்க்கு நீ ஹெசல்வுட்டுக்கா ஸ்ட்ரைக் கொடுக்க மாட்ற, உன்னையவே தூக்குறேன் பாரு அப்படின்னு ஹர்ஷித் ராணா ரொம்ப அழகா ஸ்டார்க்கை வந்து தூக்கிட்டாருங்க. இதனால இன்னைக்கு australia 104 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா 46 ரன்னு லீட் எடுத்திருக்கோம். உண்மையிலே இது வந்து ஒரு சூப்பரான பொசிஷன் தாங்க. இப்படியே நம்ம நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அடுத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்சை ஈஸியாக கண்ட்ரோலில் வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்தியா பேட்டிங் விளாண்டதுக்கும் இப்போ பிச்சை பார்க்கும்போது கொஞ்சம் பேட்டிங்க்கு சாதகமான பிச்சு மாதிரி வந்திருக்கு.
ஈஸியாக கொஞ்சம் பவுன்சர்ஸையும் வந்து கணிக்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கனால நம்ம இந்தியா ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் எடுத்து ஜெயிக்க முடியும். பார்க்கலாம், நம்ம இந்தியா பவுலிங்கில் மரண மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பேட்டிங்லையும் பட்டையை கிளப்புறாங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.